Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 25/4/2019 சித்திரை மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் திருமண நாள் காணும் அன்பர்களுக்கு சாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முழுவதும் சித்தயோகமான நாள். இன்று மாலை 3:57 வரை சஷ்டி திதி, பிறகு சப்தமி திதி நாள் முழுவதும். சரிங்களா? இன்றைக்கி சித்திரை மாதம் தேய்பிறை சிரார்த்த திதி சஷ்டி திதி. சரிங்களா? இன்றைக்கி சிரார்த்தம் சஷ்டி திதி தான். அடுத்தபடியாக இன்றைக்கி இரவு 11:22 வரை பூராட நட்சத்திரம், பிறகு உத்திராட நட்சத்திரம் நாள் முழுவதும். முழு சித்தயோகம் உள்ள நாள். இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் சந்திரன், கேது, சனி, குரு, மீனத்தில் புதன், சுக்கிரன். சரிங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு ரங்கநாதர் ஸ்ரீ ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி. அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வாகனத்தினால தொல்லைங்க. தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் 12ல் மறைஞ்சிட்டார். அது நீச்சனோட கூடிட்டார். கண்ணில் வேற ஏதாவது பிரச்சனை வரும், உஷாராக இருங்க. மொத்தத்தில் கண்ணுன்னு இல்லை, கண், காது, மூக்கு, அந்த சைனஸ் ட்ரபுளு, இந்த மாதிரி நோய் இஎன்டிஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதில் சம்பந்தமாக இன்றைக்கி சளி பிடிக்கிறது, இது மாதிரி தொல்லை கொடுக்கக்கூடிய நாள். ஆடம்பர செலவு, அலைச்சல் இது மாதிரி ஏற்படுத்துங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக ரிஷபராசி. இன்றைக்கி ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி முழுக்களும் சந்திராஷ்டமாக இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி சுறுசுறுப்பு தான். நேத்தான் ரொம்ப டல் அடிச்சுது, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் பணம் வர்றதுக்கு உள்ள ஏற்பாடு ஆகுது. தெய்வ சிந்தனை, லாபத்திற்கான திட்டம்லாம் தீட்டுறோம். சரிங்களா? சந்திராஷ்டமத்தை மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. ஏன்னா ஒரு கிரகம் இல்லைங்க, 4 கிரகம் நமக்கு இடைஞ்சலாக இருக்குது. அதனால் ரொம்ப சிரமங்கிற மாதிரி இருக்குது ரிஷபராசிக்கு. அதனால் மெதுவாக தள்ளுங்க. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வெட்டி வேலை தான், வீண் பிரயாணம்தான். நாளைக்கு வர்ற சிரமத்துக்கு இன்றைக்கே வழி வகுக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் தான் காரணம். சரிங்களா? மனசு ரொம்ப சங்கடப்படுதுங்க. எங்காவது கோயில் குளம் போகலாமாங்கிற ஒரு எண்ணம் விரக்தியில் அது மாதிரி பேச வைக்கிது. அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்க. பொதுவாக மிதுன ராசிக்கு பாருங்கள், 7ல் சனி வந்த நாள்லேருந்து ஒரு வருஷமாக குடும்பத்துலேயும் சரி, கணவன் மனைவி உறவும் சரி, ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டையும் சரி, பிரயாணமும் சரி, இதெல்லாம் சரி வரல. ஏன்னா சனி போய் 7ல் இருக்கிறாரா இல்லைங்களா, கண்டக சனின்னு சொல்கிறது அது மாதிரி. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மெதுவாக அப்படியே தள்ளுங்க. அடுத்தபடியாக கடகராசிக்கு. கடகராசிக்கு பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, தந்தையால் சிரமங்க, காது ஆபரண வகையில் செலவு, தேவையில்லாத துணிச்சல் படுதுங்க, பிரயாணத்துக்கு வேறு திட்டம் போடுறீங்க, ஆடம்பரம்தான், ரொம்ப ஆடம்பரமான செலவு, அதுக்கு தாங்க யோஜனை வருது. நிதானமே இல்லைங்க. நம்ம புத்தியை வேற கெடுக்குது, சகோதரர்களால் வேற இடைஞ்சல் படுத்துது. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு குடும்பத்தில் குழப்பம், அவங்களுக்கும் பாருங்கள் கண்ணில் ஏதாவது உபாதப்படுத்தும், வாகன தொல்லைப்படுத்தும், ஆடம்பர செலவு, சந்தோஷம், இவங்கள இந்த விஷயத்தில் நாட்டம் ஏற்படும். சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள். சரிங்களா? இந்த 5ல் சனி இருக்கிறது கொஞ்சம் நம்ம புத்தியை கெடுக்கும். 4 கிரகம் இருக்க என்ன பண்ணுறது, அந்த மாதிரி. சரிங்களா? அதனால் வந்து அடுத்தபடியாக கன்னி ராசி பார்ப்போம். கன்னி ராசிக்கு பாருங்கள், பிரயாணத்துக்கு திட்டம் போட்டாங்க. வீண் விரயம், வாகனம், பிரயாணம், இதிலெல்லாம் செலவு தான். அதுவும் தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது பேசுவாங்க, அதில் செலவு வந்துடுது. சரிங்களா? விரோதம் வேறு வந்துடும், ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் திட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க, அது ஒரு பக்கம் வேலை ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இதில் வீட்டு பிரச்சனை வேறு, சகோதரர்களால் தொல்லை வேறு, இது வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கேயாவது வெளியூர் போனால் கூட அங்கே வெளியூர்லேயும் நமக்கு நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு நாளுங்க. மற்றபடி சுமாரான நாள் தான். அடுத்தபடியாக துளாராசி.
துலா ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி உடல் ரீதியாக அலர்ஜி, யூரினல் சம்பந்தமான உபாதை, வலிவிக்க தானே சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. கால் பாதம் வேறு ஏதாவது நலிவுகள் படுத்தும். பிரயாணம் ரொம்ப அதிக தூரம் போகக்கூடிய பிரயாணமெல்லாம் ஏற்பட போகுதுங்க உத்தியோகத்தின் காரணமாக. அந்த உத்தியோகத்தின் காரணமாக போகிற பிரயாணமும் சங்கடத்தோட பிரயாணம்தான், விருப்பமான பிரயாணம் இல்லைங்க. அந்த மாதிரி ரொம்ப சிரமந்தாங்க. ஆனால் நேற்று மாதிரி இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி நாள் கொஞ்சம் பரவாயில்ல. சரிங்களா? இன்றைக்கி வேறு பணம் வேறு வர்ற மாதிரி இருக்குங்க, பணமும் வரும். அடுத்தபடியாக விருச்சிக ராசி. இன்றைக்கி பேசவே கூடாதுங்க, மௌன விரதம் இருக்கணும். அந்த மாதிரி நாள். பேசுனா விரோதம்தான், உறவு கட்டாயிடும். அந்த மாதிரி தாய் மாமன் வகையில் உடல்நலம் வேறு பாதிக்குது. சரிங்களா? இன்றைக்கி மூளையே வேலை செய்ய மாட்டேங்குதுங்க. அது மாதிரி ஒரு நாள். சரிங்களா? தடங்கள் தான். இன்றைக்கி நல்ல நாள் இல்லைங்க. பொறுமையோட தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி மெதுவாக இன்றைக்கி நாளை தள்ளுங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்கும் தனுசு ராசிக்கும் இன்றைக்கி சரியில்லை. சரிங்களா? அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரச்சனை எல்லாம் தீர்வாகுதுங்க. 4ல் சுக்கிரன் வந்துட்டார். 4ல் சுக்கிரன் உச்சமாயிட்டார். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் போய் உச்சம் பெற்றிருக்கிறார். சகலத்துலேயும் வெற்றிங்க. பொதுவாக ஜனன காலத்தில் ஒருத்தவங்களுக்கு சுக்கிரன் 1, 4, 7, 10 இருந்துட்டால் எந்த தோஷமும் அவங்கள ஒன்றும் பண்ணாது. காணுலக்கணம் 4 7 10 கோணச்சுக்கிரன் குந்தி இருக்க பானு கண்ட பனி போல் நீங்கிடும் மற்ற கிரக தோஷன்ட்டான். அது மாதிரி பெருமாள் போய் 4ல் உக்காந்துட்டாருன்னா அவ்வளோ சிறப்பு. அதில் 4ல் சும்மா உட்காரலைங்க, உச்சமாக உட்காந்துருக்கிறார். அதனால் தனுசுக்கு பெருமாள் இருக்கிறார். சரிங்களா? என்ன இருந்தாலும் மனசில் ஒரு நெருடல், அந்த ஜென்ம சனி. மற்றபடி நல்ல நாள். சரிங்களா? இன்றைக்கி ஒன்றும் கவலைப்படாதீங்க, தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், சுபகாரியத்துக்காக ஆபரண சேர்க்கை ஆகுது. பிரயாண திட்டம், பிரயாணத்தில் ஆதாயம், திருமண பேச்சு நெருங்குது, தந்த நிலை உயருது, தாய் மாமன் வகையில் சிறிது சங்கடம் ஏற்படுது.
ஏதாவது கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப சிரமத்தை கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி டென்ஷன் தான். இன்றைக்கி சரியான நாள் இல்லைங்க, சரிங்களா? மெதுவாக தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி மகர ராசிக்காரங்க இந்த நாளை தள்ளுங்க. மற்றபடி அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு லாபராசின்னா பேருங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம் கும்பராசி, லாபராசின்னு ஒரு பேர் உண்டுங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. லாபத்தில் போய் 4 கிரகம் இருக்குது பாருங்கள். எல்லா கிரகமும் லாபத்தில் இருந்தால் அது யோகம். அதாவது ஜனன காலத்தில் 11ல் எத்தனை கிரகம் இருக்குதோ அவ்வளோ லாபம். அது மாதிரி இன்றைக்கி 4 கிரகம் இருந்து எல்லா வகையிலையும் வெற்றி தாங்க. ஆனால் பேச்சு தாங்க குறைக்கணும், ரொம்ப அடக்கமாக பேசணும். சுக்கராச்சாரியார் 2ல் இருக்கிறார், உங்களுக்கு எதிரி. அதனால் பொறுமையாக பேசுங்க. கண்ணை கொஞ்சம் கவனிங்க, சரிங்களா? சாதாரணமாகவே கண் சிவப்பாக இருக்கும், இப்போ கொஞ்சம் ரொம்ப டல்லுங்க. அதனால் கண்ணை டாக்டர்கிட்ட காமிங்க. மற்றபடி நல்ல நாளுங்க, சூப்பரான நாள். அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. உல்லாசந்தான், பிரயாணத்திற்கு திட்டம்தான், எல்லா வகையிலையும் வெற்றி தான். தாய் புத்திர வகையில் கொஞ்சம் சங்கடப்படுது. வாகனத்தில் செலவு வருது, பிள்ளைங்க செலவு வைக்குதுங்க. இது மாதிரி சிறு உபாதை தான், ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நமக்கு ரொம்ப உல்லாசம் இன்றைக்கி, மகிழ்ச்சிங்க. அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.